மாண்புமிகு விவசாயிகளே வணக்கம். நான் உங்கள் சந்திரசேகர் பாலன். இது வந்து சென்ற ஆண்டு எடுக்கப்பட்ட காட்சிகள். நம்ம ஆழியாறு சென்றிருந்தோம். அங்கே ஆழியாறு கோகனட் ரிசர்ச் சென்டரில் பார்த்தீங்கன்னா தென்னைகளை வந்து கன்றுகள் வாங்க போயிருந்தோம். அப்போ எடுத்த வீடியோ தான் இது. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய வகையான தென்னை கன்றுகள் வந்து நடப்பட்டிருந்தது. குறிப்பாக ஜமைக்கா நாட்டிலேருந்துலாம் வந்து காய்கள் எட்டு வந்து இங்கே வந்து கன்றுகளாக உருவாக்கி வச்சுருந்தாங்க. இங்கே கன்றுகளுடைய விலையும் வந்து மிக குறைவு தான். நல்ல திடமான கன்றுகளை நம்மளவே தேர்ந்தெடுத்துக்கலாம். சப்போஸ் வந்து நீங்கள் எந்த ரகம் நட போகிறீங்க, இல்லை நாட்டு ரகங்கள் நடுறதுக்காக இருந்தாலும் சரி, ஹைப்ரிட் ரகங்களாக இருந்தாலும் சரி, இங்கே குட்டை நெட்டை டிஎக்ஸ்டின்னு சொல்லக்கூடிய குட்டை நெட்டைகள், அதுலேயே வந்து சவுக்காட்டு ஆரஞ்சு, மலேசியன் எல்லோ, இந்த மாதிரியான பல வகையான வகைகளில் கன்றுகள் இருக்குது. இங்கே பார்த்தோம்னா கன்றுகள் வாங்குறதுக்கு முன்னாடி வந்து நம்ம பில் பண்ணிடணும். எந்தெந்த கன்றுகள் நீங்கள் வந்து முதல்ல உள்ளே போயிட்டு கன்றுகளை பார்வையிட்டுடலாம். எந்த ரகங்கள் வந்து நீங்கள் வாங்கணுன்றதையும் நீங்கள் முடிவு பண்ணிட வேண்டியது தான். முடிவு பண்ணிவிட்டு இங்கே வந்து இருக்க பில்லிங் சென்டருக்கு நம்ம போனோம்னா எத்தனை கன்றுகள் வேணுமோ அதை வந்து நமக்கு பில் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் எந்த ரகமாக வேணாலும் ஒரு ஒன்று ஒரு ஒரு கன்றுகள் ஒரு ஒரு ரகத்தில் நீங்கள் வாங்கினாலும் கூட சரி, அதை அவங்க செக் பண்ணி அந்த ரகத்துலேருந்து கன்றுகளை நமக்கு கொடுத்துருவாங்க. இந்த ரிசர்ச் சென்டரில் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், தென்னை மரங்களில் வந்து இந்த மாதிரியான மஞ்சள் வண்ணம் வந்து ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தாங்க. இதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அணில்கள் தாக்கத்தையும் குறைக்கிறதுக்காகவும், இல்லை குரங்குகள் தாக்கத்தை குரங்குகள் வந்து காய்களை தாக்கிறத குறையிறதும், அதே சமயம் நம்ம வெள்ளை கொசுக்களுடைய தாக்கத்தை குறைக்கிறதுக்காகவும் இதை பயன்படுத்துனதாக சொல்லியிருந்தாங்க. இது வந்து மிக மிக பிரம்மாண்டமான ஒரு இடமா தான் இருந்தது. தென்னை ஆராய்ச்சிக்கு பார்த்திங்கன்னா இங்கே பல வகையான காய்கள் இருந்தாலும் நம்ம எதிர்பார்க்காத இல்லை நம்ம பார்த்துறாத சில ரகங்கள் எல்லாமே இங்கே இருக்குது. நம்ம போனப்போ பார்த்திங்கன்னா சுற்றுப்பகுதியிலேருந்து வந்திருந்த சில விவசாயிகள் வந்து நாட்டு ரகங்களை தேர்ந்தெடுத்திருந்தாங்க. அந்த நாட்டு ரகங்களுடைய கா கன்றுகளுடைய விலையும் வந்து ரொம்ப கம்மி தான். நான் ரொம்ப நாட்கள் ஆனதால் இப்போ நான் விலையை குறிப்பிட முடியாது, அதுதானே காரணம் தவிர மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை. இல்லைன்னா நான் விலையை குறிப்பிட்றதுல ஒன்றும் எனக்கு பிரச்சனை கிடையாது. நம்ம வீட்டுக்கு பார்த்திங்கன்னா நம்ம மலையன் எல்லோவும் க்ரீனும் வாங்கிட்டு வந்திருந்தோம். ம மலையன் க்ரீன் ட்ராஃப் இது ரெண்டுமே வாங்கிட்டு வந்திருந்தோம். கன்றுகளுடைய வளர்ச்சி பார்த்திங்கன்னா ரொம்ப அபரிவிதமாகவே இருந்தது. அது ஆனால் இளநீருக்கான காய்கள் தான் நாம் வாங்கினது. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா சென்ற ஆண்டு அதிகப்படியான மழை பெஞ்சு வெள்ளம் வந்ததால் அது எல்லாமே வந்து ஒரு ஆறு நாள் வந்து வெள்ளம் ஓடுனதால் என்னுடைய கன்றுகள்லாம் வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. அதனால தான் வந்து நான் இல்லைன்னா அதை பற்றின வீடியோவும் நான் போடலான்னு இருந்தேன். இங்கேயே பார்த்தீங்கன்னா கேட்டாலும் கூட வந்து வயதான கன்றுகளை தரவே மாட்டாங்க. அதை அங்கேயே வெட்டி வீணானாலும் பரவாயில்ல, விவசாயிகள் வந்து பாதிப்படையக்கூடாதுன்றதுக்காக நிச்சயமாக கன்றுகளை அந்த மாதிரி கன்றுகளை தரமாட்டாங்க. நாம் போனப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு எட்டு எட்டு மாத கன்றுகள், ஒரு வருட கன்றுகள் எல்லாமே ஆயிடுச்சு. அதெல்லாமே பார்த்திங்கன்னா யாருக்கும் தராமல் அங்கேயே வந்து வெட்டி போட்டிருக்காங்க. ஏன்னா இதை கொடுத்து நடவு நட்டதுக்கப்புறம் நிறைய வந்து கன்றுகள் வந்து ஃபெயிலியர் வரும். அதனால் வந்து அதை அவங்க தரமாட்டுறாங்க. நல்ல திடனான ஒரு ஆறு மாத கன்றுகள்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து விவசாயிகளுக்கு தாராளமாக கொடுப்பாங்க. அதுலேயே வந்து நீங்கள் திடனாக இருக்கிறத நீங்கள் தேர்ந்தெடுத்து எடுத்துக்கலாம். அதுதான் அதில் ஒரு ஹைலைட்டு. இங்கே வாங்குகிற கன்றுகள் வந்து வயது அதிகமாக இருக்கா இல்லையான்ற டவுட்டும் நமக்கு கண்டிப்பாக இருக்கும். இதை போக்குறது தான் பார்த்திங்கன்னா இங்கே ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து இந்த மாதிரி இரும்பலான போர்டு வச்சுருப்பாங்க. அதில் இது எந்த வகையான ரகங்கள் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்கும், எந்த தேதியில் நடப்பட்டதுன்றதும் குறிப்பிட்டிருக்கும், எத்தனை காய்கள் அங்கே வந்து பதியம் போட்டிருந்தாங்க அப்படின்றதும் தெள்ள தெளிவாகவே குறிப்பிட்டிருக்கும். அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து நம்பிக்கையோடு வாங்கலாம். ஆனால் தற்போது கரண்ட்டான விலை நில நிலவரம் தெரியாமல் நான் வந்து ஒரு தவறுதலான செய்தியை கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நான் விலை நிலவரத்தை கொடுக்கல. இருந்தாலும் அவங்களுடைய ஸ்டேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை நான் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன்லேயோ இல்லை இங்கேயே கொடுக்குறேன். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு தேவை இருந்ததுன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தூரத்தில் இருந்ததுன்னா வண்டி வாடகைலாம் இருக்கும். அங்கேயே பார்த்தீங்கன்னா பார்சல் சர்வீஸ்க்கும் இவங்களுக்கு எதிர்த்தாப்புல இருக்க ஒரு கடையில் வந்து சர்வீஸ் இருக்கிறதா சொன்னாங்க. அவங்களுடைய நம்பரை நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு தேவை இருந்ததுன்னா நீங்கள் அந்த மாதிரி கூட பயன்படுத்திக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.